Welcome to Medley and Memories. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை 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 என்பதே. எஸ், முண்டாசு கவி Bharathiar. அவர் பாடாத விஷயமே இல்லை, அவர் டச் பண்ணாத விஷயமே இல்லை. முறுக்கு மீசையை கட்டிட்டு முண்டாசை கட்டிட்டு புரட்சி கவி பண்ணார் அவர். பெண்களுக்காக, பெண்களோட விடுதலை பத்தி அப்பவே நிறைய விஷயங்களை அவர் சொல்லியிருக்கார். Bharathiar கண்ட புதுமை பெண், நம்மளாம் நிறைய பேசியிருக்கோம் அதை பத்தி. குழந்தைகளுக்காக பாடியிருக்காரு, ஆன்மீகத்தை பற்றியும் பாடியிருக்காரு. அவர் வந்து அறிவியல் சம்பந்தமா பாடியிருக்காரா அப்படின்ற ஒரு கேள்வி ரொம்ப நாளாவே இருந்துச்சு. ஏன்னா பாரதியார்னாலே அவரு பெண்களுக்காக பாடியிருக்காரு, சுதந்திரத்துக்காக பாடியிருக்காரு அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா அறிவியல் அவர் டச் பண்ணியிருக்காரா அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப அழகா டச் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு பாட்டுல அவர் என்ன சொல்றாரு, மனிதனுக்குள்ள இயங்கிட்டு இருக்கிற அந்த எனர்ஜி அது அந்த பிரபஞ்ச ஆற்றலா கன்வெர்ட் ஆகி அங்கிருந்து மனிதனையும் இந்த உலகத்தையும் இயக்குதுன்னு சொல்றாரு. ரொம்ப ஒரு டெப்தான ஒரு ஸ்டடி தான் இது. இதை தான் வந்து பெரிய பெரிய இன்டலெக்சுவல்ஸ் எல்லாம் இதை ஒரு யூனிவர்சல் எனர்ஜி, ஒரு காஸ்மிக் எனர்ஜி அப்படின்னு சொல்றாங்க. சயின்டிஸ்டெல்லாம் என்ன சொல்லுவாங்க, இதை இது வந்து ஒரு நேச்சர் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்பிரிச்சுவலா இருக்கிற பீப்புள் என்ன சொல்லுவாங்க, இதுதான் இறை செயல் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு ஒரு ஜென் புத்த மதத்தோட ஒரு தத்துவத்தையும் Bharathiar பாடல்களையும் நான் கோட் பண்றேன் பாருங்க. ஒரு ஜென் புத்த துறவி ஒரு கனவு கண்டுட்டு இருந்தாரு. காலையில வந்து ஒரு சீடர்கள் கிட்ட யோசனையா சொல்லியிருக்காரு, நான் ஒரு கனவு கண்டப்பா, எனக்கு ரொம்ப ட்ரபுளா இருக்கு அப்படின்னு. அவங்க சீடர்கள் வந்து கனவு கண்டதுல என்னையா ட்ரபுள், அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்ல, நான் கனவுல ஒரு நாயை பார்த்தேன் அப்படின்னாரு. கனவுல நாய் பார்க்கறது சகஜம் தானே, அது என்ன பெரிய விஷயம் அதுல அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்ல இல்ல, நாய் வந்து ஒரு கனவு கண்டுச்சு அப்படின்னாரு. கனவுக்குள்ள நாய் ஒரு கனவு கண்டிருக்கு. என்னவா கனவு கண்டிருக்குன்னா, அந்த நாய் வந்து நிஜத்துல மனுஷனா இருக்கிறதா கனவு கண்டுட்டு இருக்கான். எப்படிங்க முடிச்சு போடுறதுன்னு புரியலையேன்னு இவங்க கேட்டிருக்காங்க. அப்ப அவர் சொல்லியிருக்காரு, ஒருவேளை அந்த நாய் கனவு காண்குதுல்ல, அதுல வர்ற மனுஷன் தான் நானும் அப்படின்னு கேட்டிருக்காரு. எல்லாருக்கும் தலை சுத்தி போயிடுச்சு. சார் என்ன சார் சொல்றீங்க, நாய் கனவு காணுதான், அந்த கனவுல வர்ற மனுஷன்தான் நான் அந்த வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நாய்க்கு கனவு கலைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என் வாழ்க்கை முடிஞ்சு போயிடும் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஜஸ்ட் லைக் that human பீயிங்கோட life இங்க ஒரு கனவா வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு அவர் சொல்றார். Bharathiar வந்து இதை ரொம்ப அழகா ஒரு பாடல் எழுதியிருக்காருங்க. இப்போ நம்ம ஒரு பொருளை பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆப்பிள் பார்க்குறீங்க. அந்த ஆப்பிள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது. இந்த ஆப்பிள் ஒரு நெருப்புல போட்டீங்கன்னா என்ன ஆகும்?
நெருப்பு அதை ஃபுல்லாக பஸ்பமாக்கிடுமா? இப்போ ஆப்பிள் இருக்கா? ஆப்பிள் இல்லை, நம்ம கண்ணுக்கு தெரியல. ஆனால் ஆப்பிள் இல்லவே இல்லையா? இதுதான் கொஸ்டின். ஏன்னா அந்த ஆப்பிள் உருவானதுக்கான அணு, அந்த ஆட்டம்ஸ் எதுவுமே வந்து அங்கே அழியலை, அது இன்னொரு வடிவில் இருக்கு. ஸோ நம்ம பார்க்கறதெல்லாம் உண்மையான பொருளா, இல்லை அதை திரும்ப பார்ப்போமா, இல்லை அது வேற ஒரு வடிவத்தில் இருக்கா? இது வெரி வெரி ஃபிலாசாபிக்கல் தாட்ஸு. ரொம்ப சயின்டிஃபிக்காக இதை அப்ரோச் பண்ணினா மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நம்மளுக்கு விடை கிடைக்கும். Bharathiar இதை டச் பண்ணி ரொம்ப அழகாக இந்த பாடல்கள் எழுதியிருக்காரு. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவர் is a very good journalist, நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து டைட்டானிக் கப்பல் விழுந்ததை கூட அவர் ஒரு ஜ ஜேர்னலிஸ்டா இருக்கும்போது ஒரு பத்திரிகையில கோட் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு நம்மளுக்கு கம்யூனிகேஷன் டெவலப் ஆகி கூகுள் அடிச்சா தெரிஞ்சிடும். Just imagine forty seventy years back அவருக்கு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் எங்கேருந்து கிடைச்சது, அதையெல்லாம் தேடி எடுத்திருக்காரு. அவர் is a very good philosophical thought process உள்ளவராக இருந்திருக்காரு. அவர் எழுதின அந்த பாட்டையே தான் நான் பாடலாக பாட போகிறோம். கேட்டுட்டு வாங்க, எவ்வளோ டெப்த்தாக எழுதியிருக்காருன்னு பாருங்களேன். காலம் என்றே ஒரு நினைவும், காட்சி என்றே பல நினைவும், கோலமும் பொய்களோ அங்கு குணங்களும் பொய்களோ. காலம் என்றே ஒரு நினைவும், காட்சி என்றே பல நினைவும், கோலமும் பொய்களோ அங்கு குணங்களும் பொய்களோ. காண்பதெல்லாம் மறையும் என்றால், மறைந்ததெல்லாம் காண்போம் என்றால், நானும் ஓர் கனவோ இந்த ஞாலமும் பொய்தானோ. நானும் ஓர் கனவோ இந்த ஞாலமும் பொய்தானோ. நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நீங்களெல்லாம் சொப்பனம் தானோ பல தோற்ற மயக்கங்களோ. சொப்பனம் தானோ பல தோற்ற மயக்கங்களோ. கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே, நீங்களெல்லாம் அற்ப மாயைகளோ உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ. அற்ப மாயைகளோ உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ. இந்த பாட்டு கேட்டீங்களா? எவ்வளோ டெப்தா அவர் எழுதியிருக்காரு பாருங்களேன் இந்த யூனிவர்ஸை பத்தி. Bharathiar டச் பண்ண விஷயங்களை இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். பாரதி படத்துல இந்த பாட்டு வரும், ரொம்ப அழகா இருக்கும். பாரதியாரை பத்தி நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம். அவர் பிறந்த நாள் முடிஞ்சிருச்சு, ஆனா அவர் காலம் பூரா வாழ்கின்ற ஒரு நித்திய கவி. அவருக்கு நினைவுகளை செலுத்தி கொள்ளலாம். இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்ல இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, take care.